உதவியோடு இணைப்பிருக்கும் ஊழியக்காரர்கள் அழைப்பில் கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை கற்றுக்கொள்வோமா? அழைப்போம். Praise Lord pastor.
Praise Lord அம்மா, praise Lord.
Praise Lord, praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள் பாஸ்டர், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமேன். ஹல்லேலூயா. தகப்பனே உமக்கு சோத்திரம் ஐயா, சோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலும் ஐயா ராஜா உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய தகப்பனே, நீர் நல்லவர், நீர் எங்களை வழிநடத்துகிறவர் அப்பா ராஜா. உம்முடைய கிருபையுள்ள கரம் இந்த நாளிலே கூட இருந்து எங்களை வழிநடத்துகிறபடியால் உமக்கு சூத்திரம். தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கொடுக்க நீர் கொடுத்திருக்கிற சந்தர்ப்பங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ராஜா. ஹல்லேலூயா. என் பெலன் நீரே, அன்பு கூறுவேன், மகிழுவேன் நிதமும் உம்மில். உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் கன்மலை கோட்டையும் நீரே. உமது ரட்சிப்பினால் நித்தம் மகிழுவேனே, உம் வல்ல வார்த்தையினாலே நான் வெற்றி கொடியேற்றுவேனே. உமது ரட்சிப்பினால் நித்தம் மகிழுவேனே, உம் வல்ல வார்த்தையினாலே நான் வெற்றி கொடியேற்றுவேனே. என் ஜீவன் நீரே, ஆவியானவரே, மூவரில் ஒன்றானவரே, உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் கன்மலை மேய்ப்பரும் நீரே. என் ஜீவன் நீரே, ஆவியானவரே, மூவரில் ஒன்றானவரே, உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் மீட்பின் அச்சாரமும் நீரே. தூய ஆவியே, தேற்றரவாளனும் நீரே, உம் வல்ல வார்த்தைகளாலே நான் வெற்றி கொடியேற்றுவேனே. தூய ஆவியே, தேற்றரவாளனும் நீரே, உம் வல்ல வார்த்தையினாலே நான் வெற்றி கொடியேற்றுவேனே. என் ஜீவன் நீரே, ஆவியானவரே, மூவரில் ஒன்றானவரே, உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் மீட்பின் அச்சாரமும் நீரே. தூய ஆவியே, தேற்றரவாளனும் நீரே, உம் வல்ல வார்த்தைகளாலே நான் வெற்றி கொடியேற்றுவேனே. என் பெலன் நீரே, அன்பு கூறுவேன், மகிழுவேன் நிதமும் உம்மில். உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் கன்மலை கோட்டையும் நீரே. என் இரட்சகரே கிறிஸ்தேசுவே, பிதாவின் ஏக சுதனே, உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் மீட்பரும் மேய்ப்பரும் நீரே. என் இரட்சகரே கிறிஸ்தேசுவே, பிதாவின் ஏக சுதனே, உம்மை அல்லாமல் தேவன் யார்? என் மீட்பரும் மேய்ப்பரும் நீரே. உமது இரத்தத்தினால் சாட்சியின் வசனத்தினால் நீர் வென்ற சத்துருவை மீதித்து நான் வெற்றி கொடியேற்றுவேனே. உமது இரத்தத்தினால் சாட்சியின் வசனத்தினால் நீர் வென்ற சத்துருவை மீதித்து நான் வெற்றி கொடியேற்றுவேனே. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நாங்கள் தேவனுடைய வார்த்தை கூடாக நாங்கள் கடந்து செல்ல போகிறோம். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அருமையான ஒரு சங்கீதம், அதை குறித்து தான் இந்த நாளிலே நாங்கள் படிக்க போகிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்று. ஹல்லேலூயா. அருமையான ஒரு ஒரு கூட்டத்திலே நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை அங்கே ஒருவர் படிக்கின்ற வேளையிலே அந்த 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 இடத்திலே இருந்த அஞ்ஞானிகள் கூட அங்கே நெகிழ்ந்து, அந்த பிரசன்னத்தினால் நெகிழ்ந்து அவர்கள் அங்கே அங்கே தேவனுக்காக அவர்கள் கண்ணீர் விட்டார்களாம். ஹல்லேலூயா. ஆனபடிதான் சங்கீதம் பாருங்கள், அஞ்ஞானிகளுக்கும் கூட இது ஒரு அருமையான சங்கீதம். அநேக ஜனங்கள், அநேக ஊழியக்காரர்கள் இந்த சங்கீதத்தை அதிகமாக அங்கே ஃபியூனரல் ஹோமில தான், அதாவது இறந்தவர்களுடைய வீடுகளிலே தான், இறந்தவர்களுடைய இடங்களிலே அடக்கம் செய்வதற்கு முன்பாக அது வாசிப்பது வழக்கம். அது அப்படி அல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் அங்கே பிதாவினிடத்தில் போக முடியாது. அவர் நமக்கு ஜீவன், அவர் நமக்கு வாழ்வு, அவர் நமக்கு அடைக்கலம். ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த சங்கீதத்தை பாருங்கள், அங்கே நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு நெருக்கடியான நேரத்திலே கூட இந்த சங்கீதத்தை நீங்கள் எடுத்து படிக்கின்ற வேளையிலே உங்களுக்கு ஆறுதல் மட்டுமல்ல, அது உமக்கு வழிகாட்டியாக, அது உங்களுக்கு விடுதலையாக, அது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வருகின்ற சங்கீதமாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நான் நான் நினைக்கிறேன் அங்கே Two thousand two or two thousand three என்று தெரியல, அங்கே சபையின் காரியத்தினாலே நான் மிகவும் நெருக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே தேவன் இந்த சங்கீதத்தை என்னுடைய ஆவியானவர் என்னோடு பேசி, இந்த சங்கீதத்தை எடுத்து நீ அங்கே அறிக்கை செய், இந்த சங்கீதத்தை எடுத்து தியானம் செய் என்று சொல்லி தேவன் எனக்கு கற்பித்தார். அதே போல அங்கே அந்த காலத்திலே இந்தியாவிலிருந்து வந்த ஒரு தேவ மனுஷன், எங்களிடத்துல வந்த ஒரு தேவ மனுஷனும் இந்த சங்கீதத்தை குறித்து என்னோடு பேசினார். ஆனபடினால் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் இந்த இருபத்தி மூன்று நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. ஒரு முறை என்னுடைய கணவர் பாஸ்டர் எலிசா லோகன் அவர்கள் அங்கே அவருடைய ஆஹ் காரியத்திலே ஆஹ் ஒரு பாருங்கள், அவருடைய அந்த இன்சூரன்ஸ் காரியத்திலே அந்த காருக்கு இன்சூரன்ஸ் அந்த அடுத்த நாள் இன்சூரன்ஸ் செய்ய வேண்டும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அங்கே அவர் ஆலயத்துக்கு போகின்ற வேளையிலே அங்கே போலீஸ்காரர் பிடித்து விட்டார்கள் அந்த அந்த இன்சூரன்ஸ் இல்லாத காரணத்தினால். அப்பொழுது அவர் அந்த அந்த காரை ஒரு புறம் நிறுத்திவிட்டு டோ பண்ணித்தான் அந்த அந்த காரை கொண்டு வந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. அப்படினால் அந்த கா அந்த காருக்கு இன்சூரன்ஸ் இல்லை. அது மட்டுமல்ல, அதுல எத்தனையோ பாயிண்ட்ஸும் இல்ல, இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனா அப்படின்னா அந்த நாளிலே அவர் அங்கே கோர்ட்டுக்கு வர சொல்லி அந்த போலீஸ்காரர்கள் சொல்லியிருந்தார்கள். கோர்ட்டுக்கு போகின்ற வேளையிலே அவர் இந்த சங்கீதத்தையே படித்து கொண்டு அவர் கோர்ட்டுக்கு போயிருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பிச்சைக்காரன் போல ஒரு உருவம் எடுத்த ஒரு மனுஷன் அவர் வந்து அவர் கார்ல போகின்ற வழியிலே அவர் சொன்னாராம், இந்த இடத்துல இந்த நீங்கள் இதுல வாகனத்தை நிறுத்தக்கூடாது, நீ நிறுத்தி இருக்கிறபடியே உனக்கு நான் டிக்கெட் தர போறேன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் சொல்லி இருக்கிறார். இவர் இவரிடத்தில் கை நீட்டி கொடுத்த வேளையில இவர் அதை வாங்கினால் பார்த்தா சங்கீதம் இருபத்தி மூன்று. ஹல்லேலூயா. அதே போல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்துல கோர்ட்டுக்கு போன வேளையில அந்த போலீஸ்காரரும் வரவில்லை, இவருக்கு அந்த கேஸே தள்ளுபடியாயிற்று. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் இது ஏதோ ஆஹ் மரணத்துக்கு பின்பாக ஒரு ஆத்மாவுக்காக அங்கே ஜெபிக்கின்ற வேத பகுதி அல்ல, அல்லது அந்த மரண வீட்டிலே வந்த அவர்களுடைய உறவினர்களுக்காக இது சொல்லுகின்ற சங்கீதம் அல்ல. இது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே இந்த சங்கீதத்தை நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்கள், இப்பொழுது கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாசத்துக்கு மேலாக இந்த சங்கீதத்தை நான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அறிக்கை பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நான் அதிகாலையிலே இதை அறிக்கை பண்ணி கொண்டு வருகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே பொருளாதார காரியங்களே எத்தனையோ காரியங்களிலே ஏதோ எவ்வளவு காரியங்களிலே தேவன் எனக்கு மாற்றத்தை கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாட்களிலே கூட இந்த வேத வசனத்தை உண்மையாய் உணர்ந்து நீங்கள் இந்த வசனத்தை அறிக்கை செய்கின்ற வழியில உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிதான ஒரு விடுதலையை கொண்டு வரும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார் பாருங்கள், தாவீதின் சங்கீதம். அவர் சொல்லுகிற காரியம், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், ஆஹ் ஒரு மேய்ப்பன் என்ன செய்வார் தன்னுடைய ஆடுகளுக்கு? ஹல்லேலூயா. மே அங்கே ஆடுகளை ஆஹ் ஆடுகள் பாருங்கள் தானாய் போய் ஒரு ஒரு புல்லை தேடியோ அல்லது சாப்பாட்டை தேடியோ போக முடியாது. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இந்த ஆடுகள் பாருங்கள், அங்கே அதற்கு அந்த போகின்ற பாதைகள் ஆஹ் அதை சரியான வழிகாட்டி இல்லாமல் அதனால் போகவும் முடியாது. ஆனபடியாத்தான் அங்கே லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் தொலைந்து போன ஒரு ஆட்டை குறித்து சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஒரு ஆடு தொலைந்தது என்றால் திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வருவதற்கு அதுக்கு உண்மையான ஆஹ் ஞானம் போதாது. ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு ஒரு நாயை நாயை கொண்டு போய்விட்டாலும் அல்லது ஒரு பூனையை கொண்டு போய் விட்டாலும் கூட அது திரும்பி வீடு வந்து சேர்ந்து விடும். ஒரு முறை என்னுடைய வீட்டிலே எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு ஒரு பெண் நாய். ஹல்லேலூயா. அநேகமா சொல்லுவார்கள் இந்த பெண் பெண்களை பிடித்து பெட்டை நாயின்னு சொல்லுவார்கள். எனக்கு அந்த பெட்டி என்று சொல்றது எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. சில பேரை பாருங்கள், உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்னா எனக்கு நாலு பெட்டை இருக்குது அல்லது ஒரு பெட்டை இருக்குன்னு சொல்லுவார்கள். அது உண்மையாவே அந்த அந்த வேர்ட் வந்து அந்த பெண்களை அவமானப்படுத்துகிற ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. ஆனா அப்படின்னா உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தா, பெண் பிள்ளைகள் இருந்தா சொல்லுங்க, எனக்கு பெண் பிள்ளைகள், ஆஹ் எனக்கு பொம்பளை பிள்ளைன்னா நாங்களே எங்கள் பிள்ளைகளுக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுக்க வேண்டியவர்களா இருக்கிறோம். அதனுடைய எங்களோட வீட்டிலே ஒரு பெண் நாய் இருந்தது. ஹல்லேலூயா. பெண் நாய் இருந்து சொல்லி சொன்னால் அது சில விட பயங்கர கஷ்டத்தை கொடுக்கும், சரியா ஊழையிடும். ஆனா அப்படின்னா என்னுடைய அண்ணன் என்ன செய்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இருந்த ஊர்ல இருந்து ஆஹ் அந்த நாயை ஒரு ஒரு பெட்டியில கட்டி கொண்டு போய் ஆஹ் எங்களோட இடத்துல இருந்து எத்தனையோ மைல் தூரத்துக்கு அங்கால நாங்கள் நாங்க இருக்கிறது ஆஹ் இணுவில் இணுவில் கோண்டாவில் கொக்குவில் இந்த பக்கம், இவர் கொண்டு போய் எங்க பருத்தித்துறை அந்த பக்கத்துக்கு அங்கால அந்த புன்னால கட்டுவனோ கட்டுவார் அந்த பகுதியை அங் அந்த பக்கத்துல தூரத்துல கொண்டு போய் இந்த நாயை பெட்டியோட கொண்டு போய் விட்டுவிட்டு வந்துட்டார். வந்து பின்னிரம் கொண்டே விட்டவர். அடுத்த நாள் காலை பார்த்தா நாய் வந்து வீட்டுல நிக்குது. ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாயா என்றாலும் பூனை என்றாலும் மோப்பம் பிடிச்சு வந்துடும். ஆனா அந்த ஆட்டுக்கோ எதுவும் ஒன்றும் தெரியாது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், ஆட்டுக்கு தன்னை நடத்துறதுக்கு அதற்கே தன்னை நடத்துவதற்கு முடியாத ஒரு சூழ்நிலை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் கூட ஆட்டுக்குட்டிகள் தான். ஹல்லேலூயா. மனித இனம் என்பது அங்கே ஆட்டுக்குட்டிகளுக்குத்தான் அது ஒப்பனையா இருக்கிறது. ஹல்லேலூயா. மனித இனம் பாருங்கள், தன்னை தானே அங்கே பரிசுத்தப்படுத்த முடியாது, தன்னைத்தானே நடத்த முடியாது. ஹல்லேலூயா. அப்படியேத்தான் அந்த இந்த மனு குலத்துக்கு ஒரு ரட்சகர் தேவையா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படித்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தொலைந்து போன அந்த மனுஷனுடைய அந்த ரட்சிப்பை திரும்ப கொடுப்பதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனித உருவத்திலே வந்தார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாயும் பூனையும் நீங்கள் பாருங்கள், சில வேளை மாடுகள் கூட, மாடுகள் என்ன செய்யும்னு சொன்னா அந்த வாலாலேயே அந்த தங்களுடைய முதுகையை அப்படியே விசுக்கி விசுக்கி ஏதோ அந்த அதுல இருக்கிற புழுதியோ ஏதோ ஒன்றை தட்டி விழுத்தும். ஏன் பூனையை பாருங்கள், தன்னுடைய நாக்காலேயே அது நக்கி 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 அந்த பூனை தன்னிலே இருக்கிற காரியத்தை சுத்தப்படுத்தும். ஹல்லேலூயா. ஆனால் இந்த ஆடு இருக்கிறது பாருங்கள், ஆட்டினால் தன்னை சுத்திகரிக்க முடியாது. ஹல்லேலூயா. அதே போல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் எத்தனை மலைகளும் ஏறலாம், எத்தனை ஊர்களுக்கும் செல்லலாம், எத்தனையோ மாம்ச காரியங்களை செய்யலாம். ஹல்லேலூயா. ஆனா நம்மை நாமே ரட்சிக்க முடியாது, நம்மை நாமே பரிசுத்தப்படுத்த முடியாது. ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், நீங்கள் பரிசுத்தமா இருங்கள் என்பது சொல்வது மட்டுமல்ல, நானே உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர்ன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆட்டினால் தன்னை பரிசுத்தம் படுத்தவும் முடியாது, சுத்தப்படுத்தவும் முடியாது. ஹல்லேலூயா. ஆனபடினால் தான் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் மனுக்குலத்தை மனுஷர்களை ஆடுகளின் உருவத்துக்கு கொடுக்கிறார். அல்ல இல்லாட்டி பூனை, நாய், எலி, சிங்கம் என்று ஏதாவது இன்னொரு மிருகத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். ஆடு என்பது அங்கே நம்மை நாமே நடத்துவதற்கு நமக்கு ஒரு மேய்ப்பர் தேவை. ஹல்லேலூயா. இதைத்தான் பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அஞ்ஞானிகள் தங்களுடைய சுய ஞானத்தினால் தெய்வத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தெய்வமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார். ஹல்லேலூயா. பாவிகளை ரட்சிக்கும்படி கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே வந்தார். பவுல் சொல்கிறான், அவர்களிலே பிரதான பாவி நான் தானன். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு இரட்சகர் தேவை. ஹல்லேலூயா. ஆனபடியாத்தான் ஆண்டவராகிய தேவனை தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், நான் ஒன்றிலும் குறைபட மாட்டேன். எரேமியாவின் புத்தகத்துல சொல்லப்படுகிறது பாருங்கள். ஹல்லேலூயா. அங்கே எங்கள் என்னுடைய நடைகள் என்னாலே முடியாது, என்னை நடத்துகிறவரால் தான் என்னுடைய நடைகள் முடியும் என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் எங்களுக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஹல்லேலூயா, சத்துருவானம் கொண்டு வருகிற எந்த பிரச்சனையா இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். சில பேருக்கு சரீரத்தில பிரச்சனை, சில பேருக்கு பிள்ளைகளினால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்ட முடியாது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில படிக்க முடியாத சூழ்நிலை, பிள்ளைகள் சரியான விதத்தில தேவனுடைய ஆலயத்துக்கு வர முடியாத சூழ்நிலை, பிள்ளைகளுக்கு ஏற்ற துணைகள் வர முடியாத சூழ்நிலை, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வர முடியாத சூழ்நிலை, இப்படி அது மட்டுமல்ல பிள்ளைகள் பிள்ளையான தவறான பாதைகளை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு சூழ்நிலை சில பெற்றோருக்கு இருக்கலாம். ஹல்லேலூயா. சில பேருக்கு பொருளாதார பிரச்சனை, இன்றைக்கு உலகம் முழுவதும் அங்கே அடிபட்டு கொண்டிருக்கிற பிரச்சனை அந்த பிரச்சனை, அதனுடைய எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. உலகத்துக்கு தான் பிரச்சனை, அது உங்களுக்கு அல்ல.
ஏனென்று சொல்லி சொன்னால் தேவன் உலகத்திலிருந்து எங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள். தேவன் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியீர்களாம் சொல்லி வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த ஒரு வார்த்தையிலேயே பாருங்கள் எத்தனையோ காரியங்கள் நமக்கு தென்படுகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், இங்க சொல்லப்படுகிறது the Lord is my shepherd. Hallelujah. அதாவது அந்த பிராக்கெட்டிலே அந்த என்ன ஆம்பிளிஃபை பைபிள்லே போடப்பட்டிருக்கிறது. Hallelujah. To feed, to guide and shield me. Hallelujah. அதாவது என்னை அங்கே என்னுடைய மேய்ப்பராகிய என்னுடைய ஆண்டவர் என்னை உணவூட்டுவதற்கு, என்னுடைய என்னுடைய தேவைகளை சந்திப்பதற்கு. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, என்னை வழிகாட்டுவதற்கு, அது மட்டுமல்ல என் மேலே அவர் அங்கே தன்னுடைய ஆளுகையை நடத்துவதற்கு அவர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய பொருளாதார காரியங்களிலே நீங்கள் பிரச்சனை பட்டு கொண்டிருக்கலாம். எப்படி மோட்கேஜை கட்டுவது, எப்படி வீட்டு தேவைகளை சந்திப்பது, எப்படி பிள்ளைகளுடைய காரியங்கள், படிப்புகள், இப்படிப்பட்ட காரியங்கள், எத்தனையோ காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அலமோதி கொண்டிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள், ஹல்லேலூயா, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு வீட்டு தலைவன், ஒரு சரியான அப்பா. ஹல்லேலூயா. பிள்ளையான அப்பாக்களை பற்றி நான் சொல்லவில்லை. ஒரு வீட்டிலே ஒரு சரியான அப்பா தன் குடும்பத்தை குறித்து மிகவும் அக்கறையாயிருப்பார். மிகவும் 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 அந்த பிள்ளைகளை எப்படி போஷிப்பது, எப்படி நடத்துவது என்பதை அந்த அப்பா அவர் அவருக்கு இரவும் பகலும் அதே தான் அங்கே யோசனையா இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்துல நல்ல அப்பா, நல்ல தலைவன் இல்லாவிட்டால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வீட்டினுடைய நிலைமை மிகவும் மோசமாயிருக்கும். சில பெண்கள் தா சில பெண்கள் என்ன செய்வார்கள்னு சொல்லி சொன்னால், அவர்கள் தாயாகவும் தகப்பனாயும் இருந்து மிகுந்த வல்லமையோடு மிகுந்த தைரியத்தோடு குடும்பத்தை நடத்துகிறவர்கள் உண்டு. அவர்களை பற்றி நான் குறை சொல்லவில்லை. ஆனால் சில குடும்பங்களிலே தகப்பன் அங்கே சரியான தலைமை பீடத்தில் இல்லாவிட்டால் அந்த குடும்பங்களிலே நடக்கின்ற காரியங்களும் வித்தியாசமான காரியங்கள் தான். ஹல்லேலூயா. ஆனால் இந்த தாவீது எப்படி சொல்லுகிறார்? கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை போஷிப்பதற்கு, என்னை தேவைகளை சந்திப்பதற்கு அவர் எனக்கு போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லி தாவீது அங்கே தைரியமாக சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆனா நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்தில் எத்தனையோ விதமான உபத்திரவம் இருக்கலாம். ஆனாலும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரம் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. வாய் திறந்து சொல்லுங்கள். வேதனை வருகின்ற வழியிலெல்லாம் சொல்லுங்கள், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் தாழ்ச்சி அடையேன். டி எல் மூடி அவர்கள் பாருங்கள், ஒரு காலத்திலே அங்கே அவர் அநாத பிள்ளைகளை எடுத்து அங்கே அநாத இல்லத்தை நடத்தினார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் சொல்லுவாரா, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. அப்படின்னா ஒரு முறை அந்த பிள்ளைகளுக்கு உடைய சாப்பாட்டை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மத்தியிலே கூட பாருங்கள், அவர் அங்கே கதவை பூட்டி அந்த தேவனை நோக்கி இந்த வசனங்களை சொல்லி சொல்லி கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. அப்பொழுது பாருங்கள், அந்த இடத்திலே அங்கே இந்த பாலை கொண்டு வருகின்ற ஒரு பெரிய லாரி அங்கே வந்த வேளையிலே அந்த லாரி பழுதா போயிட்டது. ஆனபடினால் அந்த அதை அந்த அந்த பால் வீணாவதற்கு பதிலாக யாரிடமாவது கொடுத்து விடலாம்னு சொல்லி அவர்கள் தேடின வேளையிலே இந்த டி எல் மூடியினுடைய அந்த அநாத இல்லம்தான் அவர்களுக்கு தெரிய வந்தது. அதனுடைய அவர்கள் கொண்டு வந்து அவருடைய பால்களை எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. பாருங்கள், தேவன் நம்முடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், ஆண்டவராகிய தேவனே சொல்லுகிறார் ஒவ்வொருவரையும் அங்கே குணமாக்குகின்ற வேளையிலே, ஹல்லேலூயா, இதை நான் உனக்கு செய்வதற்கு அது செய்வதை குறித்து நீ விசுவாசிக்கிறாயான்னு தான் கேட்கிறார். மார்த்தாளை குறித்து என்ன சொல்லுகிறார்? ஹல்லேலூயா, நான் உனக்கு சொல்லவில்லையா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். உங்களுடைய சூழ்நிலைகள் மத்தியிலே இது எப்படி ஆகும், என்னவாகும், ஹல்லேலூயா, எப்படியே நீங்க யோசித்துக் கொண்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கைக்கு விடிவு வராது. ஹல்லேலூயா. மரியாள் என்ன செய்தாள்? தன்னை விட்டுவிடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஹல்லேலூயா. மார்த்தாளுடைய சகோதரி மரியாள். இன்னொரு மரியாள் என்ன சொன்னால், அவளுடைய வாழ்க்கையில பாருங்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. ஆனாலும் கூட அந்த தேவதூதன் அவளிடத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பாருன்னு சொல்லுகின்ற வேளையில உங்களுடைய வார்த்தையின்படி எனக்காக கடவுள். அதே போல சொல்லுங்கள், மோர்கேஜ் கட்ட முடியவில்லையா, பில்லுகளை கட்ட முடியவில்லையா, கடன்களை கட்ட முடியவில்லையா, பிள்ளைகளை சரியான விதத்திலே நடத்த முடியவில்லையா, பிள்ளைகள் தவறான பாதைகளிலே போய்கொண்டிருக்கிறார்களா, ஹல்லேலூயா. வாயை திறந்து சொல்லுங்க, கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் ஒரு நாளும் ஒன்று ஒரு குறைவும் பட மாட்டேன். ஹல்லேலூயா. என் அப்பா எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்கே பாருங்கள், யோவான் பத்தாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னும் ரோமருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே அவர்கள் ஜீவனை அடைந்து ஆழ்வார்கள். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சொல்லுங்கள், இரவு படுத்திருக்கின்ற வேளையிலே ஹல்லேலூயா போய் அவர்களுடைய தலையில கைவைத்து சொல்லுங்கள், என் பிள்ளைகள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுகிறார்கள், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், அந்த கர்த்தர் எங்களுடைய மேய்ப்பராய் இருக்கிறபடியால் அவர் நமக்கு வழிகாட்டியா இருக்கிறார். ஹல்லேலூயா. என்ற இந்த நாள் காலையிலே கூட ஒரு சாட்சியை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த கலிபோர்னியா தேசத்திலே ஒரு ஒரு மனுஷன் மிகுந்த ஒரு வல்லமையான ஒரு பிசினஸை செய்து கொண்டிருந்தாராம். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர் அந்த சரியான விதத்திலே அதை அந்த அந்த காரியத்தை தேர்ந்தெடுப்பதற்கு அங்கே எப்படிப்பட்ட ரகசியம்னு சொல்லி இன்னொருவர் அறிவதற்காக அவரிடத்துல வந்து கேட்டாராம். அப்பொழுது சொன்னாராம், அவரை நான் உனக்கு அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிவிட்டு இவர் யோசிச்சாராம், ஒரு இவரை விட ஒரு பெரிய நல்ல ஆஜானுபாகுவா நல்ல நல்ல திடகாத்திரமா ஒருவரை காண்பிக்க போறாருன்னு பார்த்தால் அவர் கூட்டிக் கொண்டு போய் அவர் சொன்ன காரியம் ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியானவரை குறித்து. ஹல்லேலூயா. பாருங்கள், பரிசுத்த ஆவியான உங்களுக்கு வரும்பொழுது அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். அந்த ஆவியானவரை தான் நான் பிடித்துக் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஆவியானவரிடத்துல கேட்கிறது சரியா, இது பிள்ளையா? ஹல்லேலூயா, இதை நான் தேர்ந்தெடுக்கலாமா, இதை தேர்ந்தெடுக்க கூடாது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, நீங்கள் இன்னும் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது எட்டாவது வசனத்திலே, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய பாதையை நான் உனக்கு காண்பிப்பேன் என்று. ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார், சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார், பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை தேற்றுவார், பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை தேற்றுவார், பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை, என்னை உண்டாக்கின என் தேவாதி தேவன் அவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. அன்புடினா அவர் உங்களுக்கு வழிகாட்டி. அதே நேரத்திலே பாருங்கள், மிகுந்த கவனமாயிருக்கணும். உங்களுக்கு நான் அடிக்கடி என்னுடைய திருச்சபை பிள்ளைகளுக்கு சொல்வது வழக்கம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரவனமாக இருந்தால் தேவனிடத்திலேயே உங்களுடைய முழு சிந்தனை, ஹல்லேலூயா, முழு போக்கஸ் இருக்க வேணும். ஹல்லேலூயா. கண்டதையும் மற்றவர்களும் பேசிவிட்டு, கண்டதையும் ஆஹ் காரியங்களை பார்த்து விட்டு, கண்டதை காரியங்களையும் செய்துவிட்டு, ஹல்லேலூயா, தேவன் எனக்கு அங்கே என்ன என்மேல் கண்ணை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னால் அது வந்து பகல் காரியம். ஏனென்றால் மற்ற சிந்தனைகள் மற்ற காரியங்கள் தான் உங்களுடைய உங்களுடைய சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருக்கும். ஹல்லேலூயா. ஆனா தேவனை நீங்கள் நோக்கி பார்த்து தேவனுடைய வார்த்தையிலே தேவனுடைய பிரசன்னத்திலே நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் தேவனுடைய வார்த்தை உங்களுடைய ஆவியிலே வந்து சேரும். ஹல்லேலூயா. ஆனபடினால் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி தேவன் சொல்லுகிற காரியம். ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாளிலே கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இந்த சங்கீதம் முழுவதையும் நான் ஆஹ் இன்றைக்கு பேசலாம் என்று யோசிச்சேன். நான் இந்த ஒரு வார்த்தையிலே ஹல்லேலூயா, அவர் எங்களுக்கு மேய்ப்பராயிருக்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு வழிகாட்டுகிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நல்லவர். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. அப்படியா இந்த நாளிலே இந்த சங்கீதத்தை எடுத்து ஹல்லேலூயா ஒவ்வொரு தடவையும் அறிக்கையிடுங்கள். அங்கே பெயின் வருகின்ற வழியில, கண்ணீர் வருகின்ற வழியில, அழுக வருகின்ற வழியிலே, ஹல்லேலூயா, ஆண்டவரே என்னாலே என்ன நடத்த முடியாத ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளை நடத்த முடியாத ஐயா ஆண்டவரே, இந்த இந்த பணத்தை என்னால் கட்ட முடியாது ஆண்டவரே, நீ எனக்கு உதவி செய்ய வேணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அங்கே உதவியற்ற எளியவனையும் சிறுமியானவனையும் அவர் அங்கே அவர்களுக்கு அவர் உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி நான் இந்த நாளிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய கிருபையுள்ள கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, கர்த்தர் எங்கள் மேய்ப்பராயிருக்கிறார், நீர் எங்களை அப்பாயாயிருக்கிறீர், நீர் எங்களை போஷிக்கிறவராயிருக்கிறீர், நீர் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, தடைகளை உடைத்து போடுகிறவர் எங்களுக்கு முன்பாய் கடந்து செல்கிறீர் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நிச்சயமாய் முடிவுண்டு, எங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது ராஜா. தகப்பனே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நாங்கள் ஒப்பு தந்திருக்கிறோம் தகப்பனே. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.
Amen, amen, amen. God bless you, Pastor.
ஸ்தோத்திரம் ராஜா.
ஆமேன். அருமையான வார்த்தையின் வெளிச்சம். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எப்படி மேய்ப்பராய் இருந்தார் என்பதை உங்கள் வாழ்க்கையிலிருந்து சாட்சி எடுத்து கூறி அவளை உற்சாகப்படுத்தி இருக்கிறீர்கள். நிச்சயமாக எங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் அவரே மேய்ப்பராய் இருக்கிறார். அதனால நாங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டோம். அந்த விசுவாசத்தை அறிக்கை பண்ணி ஜெயம் எடுக்க வேண்டும் என்றதை கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். கற்றுக் கொடுத்தவங்களை, எங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சித்தமானால் நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி பாஸ்டர்.
ஆமேன். நன்றி அம்மா. God bless you. Bye bye.
Amen. God bless you too.